AramNaadu பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்று நம்ம இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் எழுத்தாளர் krishnavel அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
vijay அவர்களுடைய அரசியல் வருகை, அதன் பிறகு நடந்த கரூர் சம்பவம், இது குறித்து விஜய்க்கு ஆதரவாக பேசுகிறவர்கள் எல்லாருமே vijay கட்சியின் ஆதரவாளர்கள் அப்படின்னு சொல்லியே பேசுகிறாங்க. vijay ஆதரவாளர், tvk ஆதரவாளர் அப்படின்னு தான் டிவி சேனல்லாம் பேசிகிட்டு இருக்காங்க. அதற்கு சற்றும் சளைக்காத வண்ணம் இந்த பக்கம் மருத்துவர் ஷாலினி, மனநல மருத்துவர், அவர் அவங்களும் பேசிகிட்டு இருக்காங்க. இப்போது இவங்க பேசுறதுல கூடுதல் அட்வான்டேஜ் என்னென்னா, ஒரு இலக்கிய நயமான வார்த்தைகளை போடுவது. அதாவது சிலுவையில் அறையப்பட்ட vijay, இரட்சகன் vijay, அப்புறம் இயேசு கிறிஸ்து போல ஈக்குவலாக இருக்கிறார் vijay, நல்ல மெய்ப்பன் vijay அப்படிலாம் பேசுகிறாங்க. அந்த விஷயங்கள்லாம் சரியா ஒரு பெரியாரிஸ்டாக தான் அவங்க மக்கள் முன்னாடி வந்து பேசினாங்க முன்னாடிலாம். இப்போது விஜய்க்கு ஆதரவாக பேசுவதை எப்படி புரிஞ்சுக்கிட்டு அவங்க பேசுறதெல்லாம் உண்மையா எப்படி பார்க்குறீங்க?
அது மனநலம் அப்படின்னு நீங்கள் சொன்னதுனால இந்த சப்ஜெக்டை பற்றி நான் என்னோடய சேனலில் ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அப்போது அந்த பார்த்த பார்வையாளர்களில் ஒருத்தங்க, அவங்க பேர் சொல்ல வேணாம், ஆனால் நீங்கள் கமெண்ட்டில் வேணால் காட்டுங்க அதை. அவங்க வந்து போட்டிருக்காங்க. என்ன போட்டிருக்காங்கன்னா, thank you for your awareness. I visited Doctor Shalini for consultation. She told my husband I am narcissistic and difficult to live with. அவங்க நார்சிஸ்டிக்காக இருக்காங்க உங்கள் மனைவி, அதனால தான் அவங்க கூட வாழ்கிறதுக்கு உங்களுக்கு கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லி, அதன் மூலமாக now more problems had come. I will show your video to my husband to understand what is narcissistic அப்படின்னு சொல்லி அவங்க கமெண்ட் போட்டிருக்காங்க. நம்ம இந்த இடத்துல இருந்தே ஆரம்பிப்போம். யாரோ ஒருத்தங்க பே ட்ரீட்மெண்ட்டுக்காக போயிருக்காங்க. கணவன் மனைவி சண்டை வருது. கணவன் மனைவினா சண்டை வரும், அதிலலாம் ஒரு பெரிய ஆச்சரியம்லாம் ஒன்றும் கிடையாது. சண்டை வரலனா தான் அது உலகமகா அதிசயம்.
சண்டை வரலன்னா தான் ஏதோ மனநல பிரச்சனை இருக்கு.
ஆமாம், ஏன்னா ரெண்டு பேர் வந்து ஒரு வீட்டுக்குள்ளே ஒன்றா இருக்கிறது ரொம்ப கஷ்டம். அது ரெண்டு ஆம்பளைங்களாக இருந்தாலும் சரி, ரெண்டு பொம்பளைங்களாக இருந்தாலும் சரி, ஒரு பொம்பளையும் ஒரு ஆம்பளையுமா இருந்தாலும் சரி. ஏன்னா எல் நம்ம வந்து ஒரு இருபது சொச்சம் ஆண்டுகள் தனியாக தனியாக வா வாழ்கிறோம், வளர்கிறோம். ஒவ்வொருத்தரும் வாழ்ந்த சூழ்நிலை வேறு, வளர்ந்த சூழ்நிலை வேறு, படித்த சூழ்நிலை வேறு. அப்போ மைண்ட் செட் வந்து ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். அப்போ அந்த ரெண்டு பேரும் ஜெல் ஆகுறதுன்றதுக்கு எப்படியும் ஒரு பத்து வருஷம் ஆகிடும். அந்த பத்து வருஷத்தில் அடிச்சுக்காத குறை வந்துடும், வரத்தான் செய்யும். இது ரொம்ப நார்மல். இப்போ அதை புரிஞ்சிக்காம தான் சில பேர் என்ன பண்ணுறாங்கன்னா, நமக்கு மட்டும்தான் இது ஸ்பெஷலாக இது மாதிரி சண்டை நடக்குது, மற்ற வீட்டிலலாம் சண்டையே இல்லை போல இருக்குது அப்படின்னு நினச்சிக்கிட்டு இந்த மாதிரி எல்லாம் போய் க கவுன்சிலிங் போகிறேன்ட்டு போகிறாங்க. கவுன்சிலிங் போகிறது தப்புன்னுலாம் சொல்ல மாட்டேன். It's always better to get an expert opinion. அதில் தப்பு சொல்ல வரல. ஆனால் அது உண்மையிலே தேவையான்றதை முதல்ல புரிஞ்சுக்கணும்.
இல்லை, ஒருத்தரை வந்து நாசிக் மனநலை உள்ளவர் அப்படின்லாம் சொல்ல முடியாதுல்ல ஒரு குடும்ப பெண்ணை.
அப்படி சொல்லியிருக்காங்க அவங்க.
இல்லை, இந்த பிரச்சனை இருக்குது, நீங்கள் கோவப்படாதீங்க, பொறுமையாக பேசுங்க அப்படின்னு தானே கவுன்சிலிங் கொடுப்பாங்க.
அதாவது புருஷன்ட்ட என்ன சொல்லியிருக்காங்க, உங்கள் மனைவி வந்து நார்சிஸ்டிக்காக இருக்காங்க, அதனால தான் உங்களால் அவங்களோட சேர்ந்து வாழ்றது கஷ்டமாக இருக்குது.
இப்போ நார்சிஸ்டிக் மனநிலைன்னா என்ன? அது
அதை சொல்லுவோம் முதல்ல. அதாவது கிரேக்க புராண கதையில் பார்த்தீங்கன்னா நார்சிஸ்னு ஒருத்தன் இருந்தான். ஒரு ஆளோட பேர் அது, நார்சிஸ்னு பேர். அவன் வந்து ஆமாம், அதாவது பர்சன்னா உண்மையான பர்சன்லாம் கிடையாது, அவங்க அவங்க ஊர் புராண கதையில் ஒரு கேரக்டர்.
பர்சன், அவர் இல்லை, ஒரு ஒரு கேரக்டர்.
அந்த கேரக்டர் வந்து ஒரு நாள் என்ன பண்ணுதுன்னா, தற்செயலாக காட்டுக்குள்ளே போகும்போது ஒரு குளத்தை பார்க்குறான். அது வர அவன் கண்ணாடின்றதை பார்த்தது கிடையாது. அந்த குளத்துல தன்னோட உருவத்தை பார்த்தோன்னே அவனுக்கு ஒரே அதிசயம், ஆச்சரியமாயிடுச்சு, நம்ம இவ்வளோ அழகாக இருக்குமா அப்படின்னு. அப்போ என்ன பண்ணுறது அப்படின்னு அவனுக்கு ஒன்றுமே புரியல, இந்த அழகை பார்த்துக்கிட்டே இருக்கணுமே அப்படின்னு. சரி, கடவுளை நோக்கி தவம் இருந்து வரம் கேட்போம் அப்படின்னு சொல்லிட்டு தவம் இருக்கிறான். தவம் இருந்து கடவுள் வந்தோடனே என்ன வரம் வேணும்னா, நான் என் உருவத்தை பார்த்துக்கிட்டே இருக்கணும், எனக்கு அந்த வரம் கொடுங்க அப்படின்னு கேட்டிருக்கான். அப்படி கேட்ட உடனே கடவுள் என்ன பண்ணாராம், அவனை ஒரு சிலையாக்கி அந்த குளத்தங்கரையில் உட்கார வச்சுட்டு போயிட்டாரு. நீ வந்து அப்படியே குளத்துல அந்த சிலை பார்த்துட்டு இருக்கிற மாதிரி வச்சு நீங்கள் நார்சிஸ்ன்னு தேடி பார்த்தீங்கனாலே அந்த மாதிரி தான் ஒரு இமேஜ் வரும். அப்படி பண்ணிட்டு போயிட்டாரு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு மனநிலை இருக்கக்கூடியவர்களை நார்சிஸ்டிக் பர்சனாலிட்டி அப்படின்னு சொல்லுவாங்க. இல்லைன்னா இன்னும் கரெக்டாக சொன்னால் என்பிடிம்பாங்க, நார்சிஸ்டிக் பர்சனாலிட்டி டிசார்டர். டிசார்டர் ஆர்டர்னா ஒழுங்காக இருப்பது, டிசார்டர்னா ஒழுங்கு இன்மையாக இருப்பது. அந்த அது வந்து ஒரு ஒழுங்குக்கு உள்ள அடங்கலைன்னு அர்த்தம். உலகத்துல எல்லாருமே அழகுதான்ப்பா, உலகத்துல எல்லாருமே அழகுதான். ஒரு இவர் இப்படி இருந்தால் தான் அழகு, அப்படி இருந்தால் அழகு இல்லைன்றதெல்லாம் எதுவுமே கிடையாது. அதுதான் நான் எப்போ அடிக்கடி சொல்லுவேன், எவனா ஒருத்தன் எங்கள் அம்மா அழகா இல்லைன்னு சொல்லியிருக்கானா? இதுதான் நான் அடிக்கடி உதாரணம் சொல்லுவேன். பெண்களை வந்து இப்போ பொண்ணு பார்க்க போகிறேன், அழகா இருக்கு அழகா இல்லைன்னு சொல்லிட்டு இருக்கு திரியிறாங்களே லூஸ் மாதிரி. எவனாவது ஒருத்தன் எங்கள் அம்மா அழகா இல்லைன்னு எவனாவது சொல்லியிருக்கானா உலகத்துல? எவனும் சொல்ல மாட்டான். எங்கள் அம்மா சமையல் நல்லா இல்லைன்னு எவனாவது சொல்லியிருக்கானா? எவனும் சொல்ல மாட்டான். நம்ம போய் சாப்பிட்டு பார்த்தோம்னா அந்த ரசம் கன்றாவியா இருக்கும். ஆனா அவன் என்ன சொல்லுவான், எங்க அம்மா சூப்பரா ரசம் பண்ணுவாங்க. டேஸ்ட் is also perception. எனக்கு நல்லா இருக்குன்னு சொல்ற டேஸ்ட் உனக்கு நல்லா இருக்கணும்னு அவசியம் கிடையாது. புரியுதா? எல்லாமே பர்செப்ஷன் தான். அப்போ இந்த நார்சிஸ்டிக் பர்சனாலிட்டின்றது எப்படி இருப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தன்னை பற்றி மிக மிக உயர்வாக எப்போதுமே நினைப்பாங்க. உயர்வானா அளவுக்கு மீறி உயர்வா நினைப்பாங்க. நான் நல்லா படிச்சவன் அப்படின்னு நான் நினைக்கிறது வேற, என்ன மாதிரி படிச்சவங்க உலகத்திலே கிடையாதுன்னு நினைச்சேன்னா ஈகோ ரொம்ப ஜாஸ்தியா இருக்கும். தான் சொல்றது தான் சரி, எல்லாமே நான் சொன்ன மாதிரி தான் நடக்கணும் அப்படின்ற சிந்தனையோடு இருப்பாங்க. இப்படி எல்லாமே தன்னை சுற்றியே இந்த உலகம் இயங்குது அப்படின்ற மாதிரி ஒரு சிந்தனையில இருப்பாங்க. அந்த மாதிரி நபர்களை தான் நார்சிஸ்டிக் பர்சன் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த டாக்டர் ஷாலினியோட அந்த பேட்டியில வந்து ஒருத்தங்க கே அந்த நெறியாளர் கேட்குறாரு, அப்போ விஜய் வந்து நார்சிஸ்டிக் பர்சனாலிட்டின்னு சொல்கிறீங்களா அப்படின்னு. நான் அப்படி சொல்ல மாட்டேன்ட்டாங்க. அது நேர்மை, அதை நான் தப்புன்னு சொல்லலை, அது நேர்மை. ஏன்னா ஒரு பர்சனோட பப்ளிக் பிஹேவியரை வச்சு அவர் நார்சிஸ்டிக்கா இல்லையான்னு சொல்ல முடியாது. உள் மனதில் என்னெல்லாம் சிந்தனைகள் வருதுன்றது எல்லாத்தையும் பார்த்து, ஓ அப்போ இவர் அந்த பார்டர் லைனில் இருக்காரு, இல்லை ஃபுல்லாகவே அப்படி தான் இருக்காரு அப்படின்ற மாதிரி அந்த டயக்னோசிஸ்ன்றது வந்து சோஷியல் லைஃப்பை வச்சு பண்ண முடியாது. அது எந்த மனோதத்துவ நிபுணர்கிட்ட கேட்டிங்கனாலும் சொல்லுவாங்க, அப்படி செய்ய முடியாது அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் டாக்டர் ஷாலினி கிட்ட எனக்கு வேறு சில பிரச்சனை இருக்குது. என்னென்னா பிரச்சனைன்னா அவங்களுடைய கருத்துக்களில் ஆரம்பத்தில் வந்து அவங்க வந்து இந்த செக்ஸ் குறிச்செல்லாம் கொஞ்சம் வெளிப்படையாக பேசினாங்க. அதன் மூலமாக உடனடியாக திரும்பி பார்க்கப்பட்டார். அது நார்மல்.
ஒரு பெண்ணு செக்ஸை பற்றி வெளிப்படையாக பேசுகிறாங்களே,
ஆமாம், இப்போ டாக்டர் ஷர்மிளாவும் அப்படிதான் எல்லாராலையும் முதல்ல அறியப்பட்டாங்க. அந்த டாக்டர் மாத்ருபூதம் கூட உட்காந்து அந்த நைட் ஷோ ப்ரோக்ராம் பண்ணும்போது. ஸோ அதன் மூலமாக பிரபலமாகிறதுன்றது நான் ஒன்றும் சொல்ல மா அதுக்கு எல்லாம் நான் போகல. அதன் பிறகு அதை பேசுகிறவங்க அம்பேத்கரை பற்றி பேசுகிறாங்க, பெரியாரை பற்றி பேசுகிறாங்கன்னு எல்லாரும் ஓ பயங்கர முற்போக்கு போல அப்படின்னு நினச்சாங்க. பிராமின் தான் அறிவாளி அப்படின்றாங்க.
பெரியாரிஸ்ட்டை பேசும்போது ஆதரிச்ச நீங்கள், அம்பேத்கரை பேசும்போது ஆதரிச்ச நீங்கள், பிராமணை பற்றி பேசினா மட்டும் எதிர்க்கிறீங்க, அப்படி புரிஞ்சுக்கலாம்ல? அதை
நீங்கள் அப்படியே வேணாலும் புரிஞ்சுக்கிங்க. பிராமின் அறிவாளின்னு சொல்லி எவன் சொன்னான் உங்களுக்கு? பிராமினாக பிறந்ததுனாலே ஒருத்தன் அறிவாளின்னு எப்படி சொல்ல முடியும்? பிறப்பால் எப்படி அறிவு வரும்? பிறப்பால் எப்படி அறிவு வரும்? படிப்பால் தான் வரும், ப்ராக்டிஸால தான் வரும்.
ஜீனில் இருக்குதுன்றாங்களே,
ஜீன்ல என்ன இருக்குது? ப்ளூ கலர் தான் இருக்குது. சரியா? நான் ஆரம்பத்துலேருந்து அதை அதை கவனிச்ச அன்னையிலேருந்து நான் சொல்ல ஆரம்பிச்சேன், இது வந்து இவங்க பெரியாரிஸ்ட் இல்லை, ஆப்பர்ச்சுனிஸ்ட், அவ்வளோதான்.
சந்தர்ப்பவாதி.
இவங்க பெரியாரிஸ்ட்லாம் கிடையாது, இவங்க ஆப்பர்ச்சுனிஸ்ட். பெண் விடுதலை, பெண்கள்லாம் முன்னேறணும், பெண்கள் அப்படி இப்படின்லாம் பேசுறாங்களே, இதே டாக்டர் ஷாலினி தான் இன்னொன்று சொன்னாங்க. சசிகலா வந்த உடனே அவங்களுக்கு டெஸ்டோஸ்டரோன் ஜாஸ்தி அப்படின்றாங்க. நம்ம ஆளுங்களுக்கு டக்குன்னு புரியாது, ஏதோ சொல்றாங்கப்பா, ஏதோ ஏதோ ஒரு ஹார்மோன் போல இருக்குது, அது இருந்தா நல்ல லீடர்ஷிப் குவாலிட்டி இருக்குன்னு சொல்றாங்க போல அப்படின்னு எல்லாம் அப்படியே விட்டாங்க.
நம்ம ஒரு நாலு மாத்திரை வாங்கி போடுவோமா அதை?
ஆக்சுவலாக டெஸ்டோஸ்டரோன்ன்றது வந்து அதுக்கு பேரே மேல் ஹார்மோன்னு தான் பேர். நீங்கள் டாக்டர்ஸ் யார்கிட்ட வேணாலும் கேளுங்க. அதுக்காக பெண்கள் உடம்புல அந்த டெஸ்டோஸ்டரோனே இல்லையா அப்படின்னு கேட்டால் இருக்கு. ஆனால் அளவு வந்து பார்த்தீங்கன்னா கம்பேர் பண்ணீங்கன்னா ரொம்ப கம்பேரிட்டிவ்லி லோ. கம்பேரிட்டிவ் லோன்னா எந்த அளவுக்கு லோனா, ஆண்கள்கிட்ட அந்த டெஸ்டோஸ்டரோன் லெவல் வந்து சாதாரணமாக முந்நூறுலேருந்து தௌசண்ட் நேனோகிராம் பர் டெசிலிட்டர்னு சொல்லுவாங்க. அந்த அந்த யூனிட் அளவு விட்டுருங்க, அது ஒரு அளவுன்னு வச்சுக்கிங்களேன். முந்நூறுலேருந்து ஆயிரம் அப்படின்ற அளவுக்கு ஆண்கள் உடம்புல இருக்கும். பெண்கள் உடம்புல எவ்வளோ இருக்கும்னு பார்த்தீங்கன்னா பதினஞ்சுலேருந்து எழுபது யூனிட் தான் இருக்கும். ஆண்களுக்கு முந்நூறுலேருந்து ஆயிரம் யூனிட்னா பெண்களுக்கு அதிகபட்சமே எழுபது யூனிட்டுக்கு மேலே இருக்காது. குறைஞ்சபட்சம் பதினஞ்சு, அதிகபட்சம் எழுபது. இது சயின்ஸு. இதை டாக்டர் ஷாலினியே மறுக்க முடியாது. அப்போ என்ன சொல்ல வராங்க?
ஆண்கள் உடம்பில் இருக்கக்கூடிய ஹார்மோன் அதிகமா இருந்தாதான் பொம்பளைங்களுக்கு லீடர்ஷிப் குவாலிட்டி வரும்னு சொல்ல வராங்களா? அப்ப ஆம்பளை தான் லீடர்னு சொல்ல வராங்களா? ஆண் தன்மை தான் லீடர்ஷிப்னு குவாலிட்டின்னு சொல்ல வராங்களான்ற கேள்வி வருதுல்ல. அப்ப நீங்க பேசக்கூடிய அந்த பெண்கள், பெண்கள் ஃபெமினிசம் இதெல்லாம் எங்க போச்சு? அப்போ ஒரு பெண் வந்து லீடரா இருக்கணும்னா ஆம்பளையோட ஹார்மோன் நிறைய இருக்கணும்ன்றாங்க. ஆம்பளையோட ஹார்மோன் நிறைய இருந்தா என்ன ஆகும்னா அவங்களுக்கு சிக்கல் தான் வரும். உடல் ரீதியாக பயாலஜிக்கலாக சிக்கல் வரும். அவங்களோட பீரியட்ஸில் ப்ராப்ளம் வரும். முகத்தில் முடியெல்லாம் வளர ஆரம்பிச்சிடும். பெண்களுக்கு முகத்தில் முடி வளராமல் இருக்கிறதுக்கு காரணமே அந்த டெஸ்டோஸ்டரோன் அளவு கம்மியாக இருக்கிறதுனால தான். அவங்களுக்கு டெஸ்டோஸ்டரோன் தேவை. எதுக்கு தேவைன்னா இந்த எலும்பு வளர்ச்சி, போன் ஸ்ட்ரென்த்து, இந்த மாதிரி விஷயங்களுக்கெல்லாம் தேவைப்படும். அந்த ஓவரிஸை ஸ்ட்ராங்காக வச்சுக்கிறது, இந்த மாதிரி விஷயங்களுக்கெல்லாம் தேவைப்படும். ஆனால் இவங்க சொல்றது என்ன சொல்றாங்க, லீடர்ஷிப் குவாலிட்டிக்கு டெஸ்டோஸ்டரோனுக்கும் கனெக்ட் பண்றாங்க. லீடர்ஷிப்ன்றதுக்கும் ஹார்மோனுக்கும் என்ன சம்பந்தம்? எந்த சம்பந்தமும் கிடையாது.
இல்லை, அவங்க மருத்துவர், அவங்க சொன்னால் கரெக்டாக இருக்கும்ல.
அப்படிதான் நம்ம எல்லாரும் நினைச்சுக்கிறாங்க. அப்படிதான் எல்லாரும் நினைச்சுக்கிட்டு உருட்டுறாங்க. அதான் கடைசியில் எங்க வந்து உருட்டிட்டு இருக்காங்கன்னா, vijay வந்து இப்படி பண்ணுவாரு அப்படி பண்ணுவாரு. ஸோ இப்போ எல்லாமே அவங்க பேசுறது பூரா பாருங்க சந்தர்ப்பவாதமாக தான் இருக்கு. அவங்க பேசுறது எதை பேசுறாங்க? அம்பேத்கரியம், பெரியாரிஸ்ட் அப்படின்றாங்க. டக்குன்னு நான் பெரியாரிஸ்ட்ன்றதுக்காக பிராமின் அறிவாளின்னு சொல்லக்கூடாதா அப்படின்றாங்க. நான் ஃபெமினிசம் பேசுறேன்றாங்க. ஃபெமினிசம் பேசிட்டு என்ன சொல்றாங்க, மேல் ஹார்மோன் இருந்தால் தான் அவங்க லீடர் ஆக முடியுன்றாங்க. அப்ப ஆம்பளை தான் லீடர் ஆக முடியும்னு சொல்றாங்களா? அப்படி பார்த்தா இருக்கிற எல்லா ஆம்பளையும் லீடர் ஆயிடணும்ல. லீடர்ஷிப்ன்றது அது ஒரு குவாலிட்டி. அந்த லீடர்ஷிப்ன்ற குவாலிட்டி எப்போ வரும்? ரொம்ப சிம்பிளாக எடுத்துக்கங்க. ஒரு சின்ன கிராமம் இருக்குது. அந்த கிராமத்தில் ஏதோ ஒரு பிரச்சனை, அந்த ஊரில் ஒரு படித்த பையன் இருக்கிறான். உடனே எல்லாரும் என்ன சொல்லுவாங்க, இப்போ அவன் படித்த பையன் அவன்கிட்ட கேள்பா. அப்போ அவன் படித்தவன் என்ன பண்ணுவான், போயிட்டு அது அவன் இதுக்கு ஒரு ஃபார்ம் இருக்குமா, நான் ஃபில்அப் பண்ணி தரேன் வாங்க அப்படின்னு ஃபில்அப் பண்ணி கூட்டு போய் இதெல்லாம் அப்படியே அந்த மக்களுக்குன்னு வேலை செஞ்சு செஞ்சு செஞ்சுக்கிட்டே இருந்தான்னா ஒரு கட்டத்தில் அந்த மக்களுக்கு தலைவனாக வரும் மாறுவாங்க. அப்போ ஒரு லீடராக ஃபார்ம் ஆகணும்னா அவன் மக்களுக்காக வேலை செய்யக்கூடிய மென்டாலிட்டி வந்தால் தான் அவன் த தலைவனாக மாறுவான். நான் அழகா இருக்கேன் அதனால எல்லாரும் என்ன தலைவனாக ஏற்றுவீங்கன்னு சொன்னா ஏற்றுப்பாங்களா? ஏற்றுக்க மாட்டாங்க. நான் அறிவாளியா இருக்கிறேன் என்ன தலைவனாக ஏற்றுவீங்கன்னு சொன்னா ஏற்றுப்பாங்களா? ஏற்றுக்க மாட்டாங்க.
இல்லை, இப்போ
அன்னைக்கு ஒரு ஆட்டோவில் வந்துட்டு இருக்கிறேன். அப்போ அந்த ஆட்டோ ஓட்டுநர் என்னை அடையாளம் தெரிஞ்சுக்கிட்டு, சார் நீங்களா சார், ரொம்ப சந்தோஷம் சார், நீங்களாம் நிறைய படிக்கிறீங்க, எங்களுக்கெல்லாம் படிக்க முடியல சார். அதான் எங்களுக்கு பதிலாக நீங்கள் படிக்கிறீங்களே, எங்களுக்கு பதிலாக நீங்கள் படிக்கிறீங்கல்ல, நீங்கள் படித்து எங்களுக்கு சொல்கிறீங்களா, நாங்கள் கேட்டு கே கேட்டு தெரிஞ்சுக்கிறது. அப்போது என்ன ஆகுது, அவன் அந்த ஆட்டோ டிரைவர் என்ன நினைக்கிறாரு, நம்மளை மாதிரி ஆளுங்களுக்காக தானே இந்த மாதிரி ஆளுங்க படிக்கிறாங்க, ஒரு விஷயத்த தேடி படித்து வந்து நமக்கு சொல்கிறாங்கல்ல. அப்போது நீங்கள் மற்றவங்களுக்காக ஏதாவது ஒன்று செஞ்சீங்கன்னா தான் அந்த நீங்கள் எந்த அளவுக்கு செய்கிறீங்க அப்படிங்கிறத பொறுத்து தான் உங்கள் மேலே அந்த லீடர்ஷிப் குவாலிட்டி ஏற ஆரம்பிக்குமே தவிர, சும்மா நான் வந்து அறிவாளி நான் அழகாக இருக்கேன் அப்படின்னு சொன்னாலாம் லீடர்ஷிப் குவாலிட்டி வராது.
இப்போ ஒரு டம்மியை ஒரு நல்ல மெய்ப்பெண் அப்படின்னு எடுத்துன்னு வந்து ப்ரொஜெக்ட் பண்ணுறதுல ஷாலினிக்கு என்ன தேவை இருக்குது?
அது அவங்க தான் சொல்லணும். நான் சொன்னால் அலிகேஷனாக போயிடும்.
அவங்களுக்கு என்ன நோக்கத்தோடு அதை செய்கிறாங்கன்னு தெரில. ஒரு ஆக்டர் இருக்காங்கம்மா, ஓவியான்னு, அவங்க நாக்கப்புடுங்கிற மாதிரி விஜயை கேள்வி கேட்குறாங்க. Are you eating rice or something else அப்படின்னு ஒரு ட்வீட் போடுறாங்க. அப்புறம் இந்த விர்ச்சுவல் வாரியர்ஸ்லாம் போய் க கடிச்சு வைப்பாங்க.
இப்போ அந்த கமெண்ட்ஸ் எல்லாம் ஷாலினி படிச்சிருப்பாங்கல்ல?
அது படிச்சுட்டு போட்டோம்,
இல்லை படிச்சிருந்தாங்கன்னா அவங்க அதை பற்றி ஒரு கமெண்ட் பண்ணிருக்கலாம்ல, ஒரு பெண்ணை வந்து இது மாதிரி பேசுறது தப்பு, ஏன் இது மாதிரி பேசுகிறாங்க அப்படின்னு சொல்லியிருக்கோம்.
அதெல்லாம் கேட்க மாட்டாங்க. அதெல்லாம் ஃபெமினிசத்தில் வராது, எங்கள் சிலபஸில் இல்லை அது. oviya விஜயை திட்டினது தான் எங்கள் சிலபஸில் இருக்கே தவிர ஓவியாவை ஏன் விஜய் ரசிகர்கள் திட்டுறாங்கன்றது எங்கள் சிலபஸில் கிடையாது. அதனால நாங்கள் அதை பற்றி பேச மாட்டோம். அந்த ஒரு அவங்க ஆக்டர், அவங்க என்ன படிச்சிருக்காங்கன்னு எனக்கு தெரியாது. oviya வந்து காலேஜ் படிச்சிருந்துருக்கலாம், இல்லை காலேஜ் படிக்காமல் கூட இருக்கலாம், என்ன படிச்சிருக்காங்கன்னு எனக்கு தெரியாது. ஆனால் நீங்கள் டாக்டருக்கு படித்து என்ன ஆச்சு? ஓவியாட்ட இருக்கிற எம்பத்தி உங்கள்கிட்ட இல்லையே. ஓவியாட்ட இருக்கிற எம்பத்தி உங்கள்கிட்ட இல்லை அப்படின்னு சொன்னால், நான் உங்களை டாக்டர்னு நீங்கள் படிச்சீங்கன்றதுக்காக உங்களை மதிக்கிறதா, இவங்க நடிகை அப்படின்றதுக்காக இவங்களை மதிக்காமல் இருக்கிறதா? நம்ம வள்ளுவர்கிட்ட கேட்போம். வள்ளுவர் என்ன சொல்லுவார்? அறிவினால் ஆகுவதுண்டோ பிரிதின் நோய் தன்னோய் போல் போற்றா கடை. அறிவால என்ன யூஸு? அடுத்தவன் வலியை தன்னுடைய வலி மாதிரி உணரக்கூடிய மனநிலை இல்லை என்றால் அந்த அறிவினால் என்ன யூஸு? ஒரு யூஸும் இல்லை. நீங்கள் டாக்டருக்கு படிங்க, சைக்கியாட்ரி படிங்க, என்ன வேணாலும் இன்னும் என்ன வேணாலும் படிங்க, அந்த படிப்பால் யாருக்கும் எந்த பிரயோஜனமும் கிடையாது. ஏன்னா உங்களுக்கு அடுத்தவர்களோட துக்கத்தை தன்னுடைய வலியாக தெரிஞ்சுக்க தெரில. இதை இன்னொரு நாள் நான் உங்களுக்கு விரிவாக சொல்கிறேன். இதே ஏஐயில் வந்து நம்ம கேட்டோம், நான் போய் கேட்டேன், ஒரு தலைவர் நார்சிஸ்டிக் மென்டாலிட்டியோடு இருக்கக்கூடிய தலைவராக இருந்து அவர் ஒரு பொது நிகழ்ச்சியை நடத்தி அந்த நிகழ்ச்சியில் ஒரு ஐம்பது பேர் இறந்து போயிட்டாங்கன்னா அடுத்த கட்ட நடவடிக்கையாக அந்த தலைவர் என்ன செய்வார்னு கேட்டேன். அது ஒரு பன்னெண்டு பாயிண்ட் சொல்லுச்சு. பன்னெண்டு பாயிண்ட்டும் அப்படியே விஜய்க்கு பொருந்தது. அதாவது ஒரு காலத்தில் ஐபிஎஸ் படித்தவங்களாம் அறிவாளின்னு நினச்சிட்டு இருந்தோம். நீங்களா எப்படி அப்படி நினைக்கலாம் அப்படின்னு அண்ணாமலை வந்து ப்ரூவ் பண்ணி காமிச்சார். இப்போ டாக்டருக்கு படித்தாலும் அறிவாளின்லாம் நம்ம நினைக்கணும்னு அவசியம் இல்லை அப்படின்னு இவங்க ப்ரூவ் பண்ணுறாங்க. அறிவாளி இல்லைன்னா இவங்கெல்லாம் குயுக்தி கொண்டவர்கள். அறிவில் ரெண்டு வகை இருக்குது. அந்த அறிவு மூலம் தனக்கும் அடுத்தவங்களுக்கும் பயன்படும். இன்னொரு அறிவு அந்த அறிவை பயன்படுத்தி மற்றவர்களை மேனிப்புலேட் பண்ணி தனக்கு மட்டும் நன்மையை செய்து கொள்ளக்கூடிய குயுக்தி அப்படின்னு சொல்லுவாங்க அந்த அறிவை. ஆங்கிலத்தில் ஷ்ரூட் அப்படிம்பாங்க. அந்த மாதிரி dr shalini வந்து இன்டெலிஜென்ட்டான்னு கேட்டிங்கன்னா இன்டெலிஜென்ட்லாம் நான் சொல்ல மாட்டேன், ஷ்ரூடுன்னு சொல்லலாம்.
ஷாலினி பற்றி பல்வேறு விஷயங்கள் பேசியிருக்கோம்னா பார்வையாளர்கள் அவர்கள் தங்களுடைய கருத்துக்களையும் கமெண்ட்டில் பதிவிடட்டும். நம்ம இன்னொரு டிஸ்கஷனில் கூட அதை நம்ம அதை பேசுவோம். அரங்கத்திற்கு வந்து பல்வேறு தலைப்பு நிற்கிறோமா. நன்றிண்ணா.
நன்றி.